நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் கிட்னி விவகாரமே பெரும் பூதாகரத்தை கிளப்பிய நிலையில் அடுத்ததாக கல்லீரலும் சட்டவிரோதமாக விற்பனைக்குள்ளானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் யவன சோழன். வணக்கம் யவன சோழன், தற்போது இந்த கல்லீரல் தொடர்பாக என்னென்ன புகார்கள் எழுந்திருக்கின்றன, முழு விவரங்கள்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அலமேடு பகுதியைச் சேர்ந்த பேபி, இவர் வந்து தன்னுடைய கணவர் பிரிஞ்சு மகன் மகளோட தனியாக வச்சு வராங்க. இப்போ இவங்க வந்து ஜீவாசெட் பகுதியில் இருக்க சாய ஆலையில வேலை செஞ்சு வந்த நிலையில தன்னுடைய பொருளாதார சூழ்நிலை காரணமா கந்து வட்டிக்கு கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடனை திரும்பி செலுத்த முடியாத சூழ்நிலையில கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட்டை சேர்ந்த புரோக்கர் மூலமா தன்னோட கிட்னியை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்ப சென்னை போய் அங்க கிட்னி விற்க முயற்சி பண்ணும்போது அவங்களோட உடல் பரிசோதனைக்கு இந்த முடிவுகள் வந்து சரிபரி சரிவர ஒத்து வராத காரணத்தினால அவங்க கிட்னி தானமா கொடுக்க முடியல. மேலும் பிபி பேபியை அழைச்சி சென்ற பரிசோதனை செய்த புரோக்கர் வந்து பரிசோதனைக்கு உண்டான பணத்தை வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்குறதுக்கு மருத்துவமனையில ஒரு நோயாளிக்கு லிவர் பிரச்சனைக்காக பேபியை மிரட்டி சம்மதிக்க வச்சு கிலோகிராம் கணக்குல லிவர் எடுத்திருக்காங்க. லிவர் தானமா கொடுக்கப்பட்ட பேபிக்கு எட்டு லட்சம் ரூபாய் பேரம் பேசிய நிலையில புரோக்கர் வந்து நாலரை லட்சம் ரூபாய் மட்டுமே கொடுத்திருக்காங்க. பள்ளிப்பாளையம் பகுதியில கிட்னி பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து சற்று ஓய்ந்த நிலையில தற்போது கிட்னி மட்டுமில்லாம கல்லீரல் கடனுக்காக எடுக்கப்பட்ட விற்பனை செய்யப்பட்டது தற்போது அம்பலமாகியுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி யவன சோழன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.